வணக்கம் மக்களே நான் உங்கள் செல்வகுமார் இந்த ஒரு வீடியோவில் இறந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும் இறந்தவர்களுடைய உடல் எரிக்கப்படும் இல்லை புதைக்கப்படும் ஆனால் உயிருக்கு அழிவில்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க அதையும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் அப்படியேப்பட்ட உயிர் என்னவாகும் சொர்க்கன்றது உண்மையாகவே இருக்கா நரகன்றது உண்மையாகவே இருக்கா அப்படின்றதெல்லாம் கருட புராணத்தில் குறிப்பிட்டிருக்காங்க அந்த புராணத்தில் கூறப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலில் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கருட புராணம் என்பது பதினெட்டு வடமொழி புராணங்களில் ஒன்று கருடன் கேட்கும் கேள்விகளுக்கு விஷ்ணு பதில் கூறும் பாங்கில் மனித வாழ்வில் நிறைந்துள்ள பல சூட்சமமான விடயங்களுக்கு விளக்கங்களை தருகிறது கருட புராணம் கருட புராணத்தில் பிறப்பு இறப்பு தானம் தர்மம் தவம் சடங்கு மனிதனின் கருமங்களுக்குரிய பலன்கள் நரகம் சொர்க்கம் மறுபிறப்பு போன்ற பல விடயங்கள் தெளிவுபடுத்தப்படுகின்றன கருட புராணத்தில் பேசப்படும் மரணத்துக்கு பின்னரான நிலையை இன்றைய பதிவில் நாம் காணப்போகின்றோம் மரணத்துக்கு பின் அப்படி என்னதான் இருக்கிறது கருட புராணம் கூறுவது என்ன பிறந்த ஒவ்வொருவரும் இருந்துதான் ஆக வேண்டும் என்பது மாற்ற முடியா விதி ஆனால் இறந்த பின் சொர்க்கமா நரகமா என்ற வினாக்களுக்கு விடயங்கள் ஒரு சிலரால் ஏற்கப்படுகின்றன பலரால் மறுக்கப்படுகின்றன ஆனாலும் மரணத்துக்கு பின் என்ன என்பது விடை காணப்படாத தொடர் தேடல் என்றே கூற வேண்டும் ஆனாலும் எம் முன்னோர்கள் தமது அறிவு ஞானத்தின் காரணமாக மனிதகுலம் வாழ்வாங்கு வாழ எவற்றை செய்ய வேண்டும் எவற்றை செய்தல் பாவம் நாம் செய்யும் காரியங்களுக்கு எத்தகு பலன் கிடைக்கும் என பல விடயங்களை மொழிந்துள்ளனர் அவ்வகையில் பல விடயங்கள் கருட புராணத்தில் கூறப்பட்டுள்ளன அதில் ஒரு அங்கமாகவே மரணத்துக்கு பின் என்ன நிகழ்கின்றது என பார்ப்போம் மனிதன் பிறந்து வாழ்ந்து திடீரென்று ஒரு நாள் மறித்து போகின்றான் மனித வாழ்க்கை மரணத்துடன் முடிந்து விடுகிறதா மரணத்துக்கு பின் வாழ் உண்டா இது எல்லோர் மனதிலும் எழும் வழக்கமான கேள்விதான் இதற்கு விடை கருட புராணத்தில் உண்டு அதையே நாம் பார்க்க போகிறோம் மனிதன் இறந்த பின் உடலை விட்டு பிரிந்த உயிர் வேறு உடலை பெறுகிறதா அல்லது உடல் இல்லாமல் சுற்றித் திருகிறதா உடல் இல்லாவிட்டாலும் உருவம் உண்டா இத்தகைய கேள்விக்கு விடை தேடிய ஆராய்ச்சியாளர்கள் மனிதன் இறந்த பின் உயிருக்கு உடல் இல்லாவிட்டாலும் உருவம் உள்ளது என்று கூறுகின்றனர் மரணத்துக்கு பின் உயிருக்கு உருவம் உண்டு உயிரோடு இருந்த காலத்தில் இருந்த உருவமே அதற்கு ஏற்படுகிறது அதற்கும் உயிருள்ளவர்களைப் போன்று ஆசைகள் நிராசைகள் விருப்பு வெறுப்பு மகிழ்ச்சி துக்கம் ஆத்திரம் அமைதி நல்லது கெட்டது தீர்க்க வேண்டும் போன்ற குணங்கள் இருக்கின்றன என்கின்றனர் ஆய்வாளர்கள் கருட புராணம் இவ்வுலகை விட்டு செல்லும் ஜீவன் யமனது உலகுக்குள் நுழைவதற்கு முன்பு படும் துன்பங்களை விரிவாக எடுத்துரைக்கிறது மரணம் ஏற்பட்ட பின் ஜீவன் யமலோகம் செல்கிறது மனிதன் வாழும் பூமிக்கும் யமலோகத்துக்கும் உள்ள தூரம் எண்பதாயிரம் காதம் ஆகும் இங்கு யமதர்மன் இருப்பான் அவனுக்கு தூதுவர்களும் உண்டு யமன் அஞ்சத்தக்க உருவத்தை உடையவன் தூதுவரும் அவ்வாறே இருப்பார்கள் அவர்கள் கருப்பு நிற ஆடைகள் உடுத்தி இருப்பார்கள் முகத்தில் கோபக் உடையவர்களாக இருப்பார்கள் இந்த யம தூதர்கள் ஒருவனது ஆயில் முடிந்தவுடன் அவனை சூட்சம உருவத்தில் யமன் முன்பு கொண்டு வந்து நிறுத்துவார்கள் யமன் தனது தூதர்களிடம் இந்த ஜீவனை மீண்டும் அவன் இருந்த இடத்திற்கு கொண்டு போய் விட்டுவிடு இன்றிலிருந்து பன்னிரண்டாம் நாள் முடிந்து பின்னர் மீண்டும் இங்கே கொண்டு வாருங்கள் என்று கட்டளையிடுவான் தூதர்களும் மீண்டும் ஜீவனை அவனது உடலில் விட்டுவிட்டு வருவார்கள் இவ்வாறு ஜீவனை யமலோகம் சென்று மீண்டும் திரும்ப வருவதால் இறந்த உடலை உடனே எரிக்கவோ புதைக்கவோ கூடாது யமதூதர்கள் ஜீவனை பாசத்தால் கட்டியிருப்பார் அதை அவிழ்ந்து விட்டவுடன் சூட்சம உருவில் உள்ள அந்த உயிர் தன் உடல் வைக்கப்பட்டிருக்கும் இடத்துக்கு அல்லது சுடுகாட்டுக்கு செல்லும் தன் உடலுக்குள் புக முனையும் புக முடியாமல் தவிக்கும் தன் உடலுக்கு உற்றார் தீ வைக்கும்போதே சிதைக்கு பத்து முழு உயரத்தில் ஆவி வடிவில் நின்று ஓலமிட்டு அழும் அந்த ஜீவன் புண்ணிய ஆத்மாவாக இருந்தால் அந்த உடல் எரிந்து எரிந்து சாம்பலாதல் நல்லது என்று நினைத்து மகிழ்ச்சி அடையும் ஒரு ஜீவனின் உடலானது தலை முதல் கால்வரை தீயில் எரிந்து சாம்பலாதல் அவசியம் உடல் எரிந்து சாம்பலானவுடன் பற்றானது நீங்கிவிடும் அப்போது இறந்தவனுக்கு வெண்டத்தாலான சரீரம் உண்டாகும் இறந்தவனுக்கு பத்து நாட்களும் பிண்டம் போட வேண்டும் இறந்தவனுடைய மகன் மேற்படி பிண்டம் போட தகுதி படைத்தவன் அந்த மகன் ஒவ்வொரு நாளும் போடும் பிண்டத்தால் ஜீவனுக்கு ஒவ்வொரு உடல் உறுப்புகளும் வரிசையாக உண்டாகும் முதல் நாள் போடும் பிண்டத்தால் தலை உண்டாகும் இரண்டாம் நாள் போடும் பிண்டத்தால் கழுத்தும் மூன்றாம் நாள் போடும் பிண்டத்தால் மார்பும் நான்காம் நாள் போடும் பிண்டத்தால் வயிறும் ஐந்தாம் நாள் போடும் பிண்டத்தால் உந்தியும் ஆறாம் நாள் போடும் பிண்டத்தால் பின்பாகமும் ஏழாம் நாள் போடும் பிண்டத்தால் குய்யமும் எட்டாம் நாள் போடும் பிண்டத்தால் தொடைகளும் ஒன்பதாம் நாள் போடும் பிண்டத்தால் கால்களும் பத்தாம் நாள் போடும் பிண்டத்தால் உடல் முழுவதும் உண்டாகும் இவ்வாறு பிண்டத்தாலான சரீரம் உண்டானாலும் ஜீவனால் பேச முடியாது பிண்ட உருவமான ஜீவன் வீட்டுக்கு வெளியே நின்று வீட்டில் உள்ள தன்னை சேர்ந்தவர்களையும் வீட்டுக்கு வந்த உற்றார் உறவினர்களையும் பார்த்து ஏங்கும் பசியாலும் தாகத்தாலும் அலறிக்கொண்டே இருக்கும் வருத்தத்துடன் செய்தறியாத திகைத்து நிற்கும் பத்தாம் பதினோராம் நாள் தன்னுடைய புத்திரன் பிராண முகமாக கொடுக்கப்பட்டவற்றை உண்டு பதிமூன்றாம் நாளில் வரும் யமதூதர்களுடன் செல்லும் பாசத்தால் கட்டப்பெற்ற அந்த ஜீவன் யமதூதர்கள் தன்னை இழுத்து போது தனது வீட்டையும் உறவினர்களையும் பார்த்து செல்லும் எமதூதர்களுடன் செல்லும் ஜீவன் பல இடையூறுகளை கடந்து செல்லும் இரவும் பகலும் பல இன்னல்களில் அமிழ்ந்து போகும் ஒரு நாளைக்கு இருநூற்று நாற்பத்தி ஏழு காத வழி நடந்து செல்லும் வழியில் அடர்ந்த காடுகள் காணப்படும் அந்த காட்டில் உள்ள இலைகள் கூர்மையாக இருக்கும் பாதைகள் கரடுமுரடாக இருக்கும் பசியாலும் தாகத்தாலும் தவிக்கும் ஜீவன் காட்டை கடந்து செல்ல சிரமப்படும் இவ்வாறு பல இன்னல்களை கடந்து செல்லும்போது சுற்றதாரையும் கடந்த காலத்தையும் எண்ணி பார்க்கும் இனி யாரும் தனக்கு உதவ வரமாட்டார்கள் என்பதை உணர்ந்து கொள்ளும் தன் நிலையை எண்ணி பலவாறு புலம்பும் ஐயோ வாழும் காலத்தில்தான் யாருக்கும் எந்த தானமும் செய்யவில்லையே பிறரை ஏமாற்றினேன் பெரியோரை பழித்தேன் உறவுகளை அவமதித்தேன் இறைவன் இருப்பதையே மறந்தேன் நல்ல செயல் என்று எதையும் நான் செய்யவில்லை என ஜீவன் புலம்பும் ஜீவனது ஒவ்வொரு கூக்குரலுக்கும் எமதூதர்கள் துன்புறுத்துவார்கள் அடிப்பார்கள் கூறிய ஆயுதங்களால் குத்துவார்கள் அப்போது ஜீவன் என்னை காக்க யாரும் இல்லையே என அழுது புலம்பும் ஜீவனை அழைத்து செல்லும்போது எமக்கிங்கிறர்கள் அவன் செய்த தவறுகளை சுற்றி காட்டுவார்கள் மடையினை நீ பூ உலகில் வாழும்போது எந்த நல்ல காரியத்தையும் செய்ததுண்டா பிறர் பொருளை ஏமாற்றி பெற்றாய் தான தர்மம் ஏதும் செய்யாத ஆடம்பர வாழ்வு வாழ்ந்தாய் உன் மனைவி மக்கள் உறவினர்கள் இருந்தாய் இப்போது உனக்கு யார் துணை வருவார் எங்களிடம் நீ படும் பாடு எனது பாவச் செயல்களுக்கான தண்டனையே என கூறி பாசத்தாலும் முசலத்தாலும் அடிப்பார்கள் மரணித்த பின் ஜீவன் பல்வேறு இடங்களை தான் செய்த கர்மாக்கு ஏற்ப கடந்து செல்லும் ஜீவன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்தை அடைந்து அங்கிருந்து தொடர்ந்து செல்ல வேண்டும் சிறிது தூரம் காற்றின் வழியாகவும் சிறிது தூரம் புலிகள் நிறைந்த வழியாகவும் யமதூதர்களுடன் சென்று ஓரிடத்தில் தங்கி இருக்க வேண்டும் இறந்தவரின் மகன் ஒவ்வொரு மாதமும் செய்யும் மாசிகம் காரணமாக ஒவ்வொரு பகுதியையும் வரிசையாக ஜீவன் கடக்க வேண்டும் இறந்தபின் ஜீவன் முப்பதாம் நாள் யாமியம் என்ற நகரத்தை அடையும் அங்கே பிரேதங்கள் அதாவது பிணம் கூட்டம் கூட்டமாக காணப்படும் அங்கு புண்ணிய பத்திரை எனும் நதியுண்டு வடபிருட்சம் என்ற மரமும் உண்டு சிறிது நேரம் ஜீவன் இங்கு இருக்கும் அதன்பின் இரண்டாவது மாசிய பிண்டத்தை உண்டு காட்டின் வழியே செல்லும் அப்போது யமதூதர்கள் செய்யும் கொடுமையினால் ஜீவன் ஓலமிடும் அதன் பின் மூன்றாம் மாசியம் பிண்டத்தை உண்டு சௌரி எனும் நகரத்தை அடையும் அங்கிருந்து செல்லும்போது ஜீவன் கடுமையான குளிரால் ஜீவன் வருந்தும் அதன் பின் நான்காம் மாசிக பிண்டத்தை பூசித்துவிட்டு குருரபுரம் என்ற பட்டணத்தை அடையும் அங்கு ஐந்தாம் மாசிக பிண்டத்தை உண்டு அங்கிருந்து கிரஞ்சன் என்ற நகரை அடையும் அங்கு ஆறாம் மாசிக பிண்டத்தை உண்பான் அங்கு சிறிது ஓய்வெடுத்த பின் ஒரு பயங்கரமான பாதையில் செல்ல வேண்டும் அப்போது ஜீவன் தனது பூலோக வாழ்வை எண்ணி வருந்தும் எமது உதர்கள் மீண்டும் ஜீவனை நைய புடைப்பார்கள் இதன் பிறகு ஜீவன் வைதரணி எனும் நதிக்கரையை அடையும் இந்நதி நூறு யோசனை நீளமுள்ளது இது நீளமுள்ள நதி அல்ல இரத்தத்தாலும் சீழாலும் ஆன நதி துர்நாற்றம் வீசும் அதில் கொடிய பிராணிகள் காணப்படும் இங்கு அஞ்சத்தக்க பயங்கர உருவம் கொண்ட பத்தாயிரம் படகோட்டிகள் ஜீவன் முன்பு தோன்றி ஜீவனை நீ கோதானம் பண்ணி பண்ணியிருக்கிறாயா என கேட்டு அவ்வாறு செய்திருப்பின் வைதரணி நதியை கடக்க நாங்கள் உதவுகின்றோம் என கூறும் அதாவது பசுதானம் செய்யாவிட்டால் இந்நதிக்கரையில் நீண்ட நாள் கடந்து தவிக்க வேண்டும் வைதரணி நதியை கடந்த பின் ஜீவன் ஜீவன் விசித்திரன் என்பவனது நகரை அடையும் ஏழாம் ஆசிய பிண்டத்தை உண்ணும்போது பிசாசுகள் தொல்லை ஏற்படும் நாம் பூமியில் வாழ்ந்த காலத்தில் பசி என்று வந்தவர்களுக்கு சோறு அளிக்காவிடின் ஏழாம் நாள் பிண்டத்தை பிசாசுகள் பறித்துண்ணும் இந்நிலையில் பிசாசுகள் பிடுங்கிச் சென்றது போக சிறிது கிடப்பவற்றை ஜீவன் உண்ணும் அதன் பின் ஜீவன் பக்குவப்பதம் என்ற பட்டணத்தை அடையும் அங்கு எட்டாம் மாசிக பிண்டத்தை உண்ணும் பின்னர் துக்கதம் என்ற ஊரை அடையும் அங்கு ஒன்பதாம் மாசிக பிண்டத்தை உண்ணும் அங்கிருந்து நடந்து சென்று நாதகிராந்தம் என்ற நகரை அடையும் அங்கு பத்தாம் மாசிக பிண்டத்தை உண்ணும் பின்னர் அதப்தம் எனும் ஊரை அடையும் அங்கு பதினோராம் மாசிக பிண்டத்தை உண்ணும் பின் சிதாபுரம் என்ற நகரை அடைய வேண்டும் பின்னர் இரண்டாம் மாத வருஷாப்தி பிண்டத்தை உண்டு வைவசப்பட்டினம் என்ற நகரை அடையும் இதுவே யமபுரி இது நூற்று நாற்பத்தி நான்கு காத வழி அகலமுள்ளதாக இருக்கும் இங்கு கந்தர்வர்கள் அப்சரர்கள் இருப்பார்கள் இங்கு மேலும் பல்லாயிரக்கணக்கான பிராணிகளும் காணப்படும் ஜீவனின் பாவ புண்ணியங்களை அறிந்து யமதர்மனுக்கு கூற பன்னீர் சிறவனர் இருப்பர் சித்திரகுப்தன் யமனிடம் ஜீவனின் விவரங்களை கூறுவான் யமன் அதை கேட்டு அதற்கு ஏற்ப தமது கிங்கரர்கள் மூலம் தண்டனையை நிறைவேற்றுவார்கள் யமபுரிக்கு வந்த ஜீவன் முன்பாக இருந்த பிண்ட சரீரம் நீங்கி கட்டை விரல் அளவுள்ள ஒரு வடிவம் பெறும் அங்குள்ள வன்னி மரத்தடியில் சிறிது காலம் தங்கி கர்மத்தால் ஆன சரீரம் பெறும் அந்நிலையிலேயே யமதூதர்கள் ஜீவனை யமபுரிக்கு அழைத்து செல்வார்கள் அவ்வாறு செல்லும்போது புண்ணியம் செய்த ஜீவனின் பார்வைக்கு யம பட்டணம் மிகவும் அழகாக தெரியும் யமன் முன் சென்றதும் ஜீவன் செய்த பாவத்துக்கு ஏற்ற தண்டனை பெற வேண்டும் ஒருவன் எந்த உறுப்பால் பாவங்கள் செய்தானோ அந்த உறுப்பு மூலமாகவே அதற்கான தண்டனையை அடைய வேண்டும் யமபுரிக்கு செல்லும் பாதை முரடானது துன்பம் நிறைந்தது அந்த பாதையில் செல்லும் போது ஜீவன் படும் துன்பம் சொல்லி மாழாது மரணத்துக்கு பின் நாம் செல்லும் பாதையில் துன்பம் ஏற்படாது இருக்க தான தர்மங்களை செய்ய வேண்டும் எல்லா பிறவிகளை விடவும் சிறந்தது மனித பிறவியே வாழும் காலத்தில் அரசியல்கள் செய்து வாழ்தல் முறையாகும் இவற்றை இறந்த பின்னர் உணர்ந்து யாதொரு பயனும் இல்லை ஓகே கைஸ் இந்த வீடியோ பார்த்திங்கன்னா இதோட முடிவடைது இந்த புராணங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதெல்லாம் உண்மையாக இருக்குமா இல்லை இதெல்லாம் கட்டுக்கதைகளா அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பண்ணுங்கள் ஓகே கேஸ் இந்த வீடியோ பார்த்திங்கன்னா இதோட முடிவடைது மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வகுமார்